வணக்கம், இது தமிழ்க்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ். மிக மிக முக்கியமான ஒரு செய்தி. தேர்தல் தோல்விக்கு பயந்து அண்ணாமலை அவர்கள் தேர்தலை நிறுத்துவதற்கான வேலைகள், அதாவது தேர்தலுடைய முடிவுகளை வெளியிடுவதை தடுப்பதற்கான வேலைகளில் இறங்கிவிட்டாரோ அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் வந்திருக்கிறது. பாஜக தமிழ்நாட்டில் மிக நிச்சயமாக என்ன நிலைக்கு வருவார்கள் அப்படிங்கிறது அவங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். இந்த சூழல்ல கோயம்புத்தூரில் ரொம்ப பெரிய அளவுக்கு கொடூரம் நடந்துருச்சு, எனவே தேர்தலை நிறுத்த வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு பொது நல வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இதுக்கு பின்னால் அண்ணாமலை தான் இருக்கிறார் அப்படின்னு நீங்க எப்படி சொல்றீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. நம்ம நேரடியாக அப்படி கனெக்ட் பண்ணலனாலும் என்ன நடந்தது, ஏன்னா பல நேரங்களில் சமூக ஆர்வலர்கள் அப்படின்னு பலரும் வருவாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொதுநல ஆர்வலர்கள் இப்படின்னு எல்லாம் பலர் வந்து பல விதமான விஷயங்கள்ல வழக்கு தொடுப்பது அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கிறோம். தேர்தல் நிறுத்த தேர்தலுடைய முடிவுகள் நிறுத்தி வைக்கப்படுமா, மீண்டும் மறுதேர்தல் நடக்குமா, பாஜகவினுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கிறது, அண்ணாமலையினுடைய திட்டங்கள் பலிக்குமா என்கிற விஷயங்களை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்க்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. அண்ணாமலை அவர்கள் கோயம்புத்தூர்ல போட்டியிட்டார். அவருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கட்சியினுடைய நிலை என்னவா இருக்கு, பூத்துக்கு பூத்து ஏஜென்ட் இருக்கா, உள்ளுக்குள்ள நம்மளால வேலை செய்ய முடியுமா, ஒருவேளை பணம் கொடுக்கணும்னாலும் பிரிச்சு கொடுக்கறதுக்கு கட்சிக்குள்ள ஆட்கள் இருக்காங்களா, இவ்வளவு விஷயமும் அண்ணாமலைக்கு மிக நன்றாக தெரிந்ததுனால தான் நான் தேர்தலில் நிற்க மாட்டேன், நான் வந்து எல்லா தொகுதிக்கும் போய் போட்டி பிரச்சாரம் பண்ணுவேன் அப்படின்னு எல்லாம் அவர் எலெக்ஷனுக்கு முன்னாடி சொன்னார். ஆனால் அதையும் மீறி அவரை டெல்லி மேலிடம் கல்லை கட்டி கிணத்துல இறக்குச்சு. அப்படி இறங்கிய அண்ணாமலை தான் கிணறுல கடலுக்குள்ளே இறக்குச்சு. இறங்கிய அண்ணாமலை பல வேலைகளை செய்திருந்தார். அதுல ஒண்ணுதான் எலெக்ஷன் அன்னைக்கு சாயங்காலம் ஒரு லட்சம் ஓட்டை காணா, ஒரு லட்சம் ஓட்டும் பாஜக காரங்க ஓட்டு, எனக்கு வர வேண்டிய ஓட்டு அப்படின்னு ஒரு பெரிய விஷயத்த குண்டை தூக்கி போட்டார். பட் அது பெரிய அளவுக்கு பிரச்சனையாக எடுக்கலை. ஏன்னா ஒரு லட்சம் ஓட்டெல்லாம் காணாம போக வாய்ப்பே கிடையாது அப்படின்னு வெளிப்படையாக அரசியலை பார்க்கக்கூடிய அவதானிக்கக்கூடியவர்களுக்கு தெரியும். ஒன்று. ரெண்டாவது, அதை அதை இன்னும் கோமாளித்தனமாக்கியது அண்ணாமலைக்கு ஆதரவாக ஒரு அமைப்பு திடீர்னு ஒரு அமைப்பு கிளம்பி வந்துச்சு, போராட்டம் நடத்துச்சு, எங்கள் ஓட்டு உரிமையை பறித்து விட்டார்கள் அப்படின்னுட்டு கையில ஓட்டு போட்ட மையோட வந்து பார்த்தீங்க அப்படின்னா வளைச்சு வளைச்சு அவ்வளோ ஆவேசமாக அவங்கெல்லாம் போராட்டம் பண்ணிட்டு இருந்த அந்த காட்சிகளை பார்த்தோம். மீண்டும் ஒரு முறை மக்கள் மன்றத்தில் அம்பலப்பட்டு கோமாளி கூத்தை தான் பாஜக பண்ணுச்சு. இப்போ இதனுடைய அடுத்த கட்டமாக இப்போ அவங்க சீரியஸான ஒரு முகத்தை எடுக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. ஒரு பொதுநல வழக்கு தான், பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷனாக தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. தாக்கல் செய்தது யார் அப்படின்னா ஆஸ்திரேலியாவில் பணியாற்றக்கூடிய ஒரு மருத்துவர், ஒரு டாக்டர் ஒருத்தர். அவர் ஆஸ்திரேலியாவில் வேலை செஞ்சுட்டு இருக்கார். கோயம்புத்தூர்ல அவருக்கு வீடு இருக்கு, கோயம்புத்தூர்காரர் தான். அவர் ஆஸ்திரேலியாவில் போய் குடும்பத்தோட செட்டில் ஆயிருக்கார் அப்படின்னு சொல்லப்படுது. அவருக்கும் அவருடைய மனைவிக்கும், அந்த டாக்டருடைய பெயர் டாக்டர் சுதந்திர கண்ணன் அப்படிங்கிறது அவருடைய பெயர். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓட்டு போடுறதுக்காக அப்படி ஆஸ்திரேலியாவிலேருந்து குடும்பமாக கிளம்பி ஃப்ளைட்டை பிடிச்சி அங்கேருந்து ட்ராவல் பண்ணி வந்திருக்கிறாங்க. ஜனநாயக கடமை ஆற்றணும், இந்தியாவில் நம்ம மாற்றம், நம்முடைய ஓட்டுரிமை அப்படின்னு வந்திருக்கிறாங்க. வந்து இறங்கிட்டு கோயம்புத்தூர்ல அன்னைக்கு போய் ஓட்டு போடலான்னு போகிறாங்க.
போய் பார்த்தா ஒரே ஷாக்கு என்னன்னா, அவருக்கும் ஓட்டு கிடையாது, அவருடைய இணையர் அவருடைய மனைவிக்கும் ஓட்டு கிடையாது அப்படிங்கிறத பார்த்த உடனே அவங்களுக்கு ஒரே அதிர்ச்சி ஆயிருச்சு. ஆனால் அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய பையனுக்கு ஓட்டு இருக்கு, பையனும் மட்டும் எப்படி ஓட்டு இருக்கும் அப்படிங்கிற கேள்வியை அவங்க எழுப்புறாங்க. அதே போல் ரெண்டு வருஷம் நாங்கள் ஓட்டு போட்டோம், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயும் நாங்கள் வந்து ஓட்டு போட்டோம், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேயும் நாங்கள் ஓட்டு போட்டிருக்கோம், இப்போ எப்படி எங்கள் ஓட்டு காணாமல் போகும் அப்படின்னுட்டு அவருக்கு இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்து ஓட்டு போட முடியலையே அப்படிங்கிற அந்த ஒரு உணர்ச்சி கொந்தளிப்பு இருந்திருக்கிறது. அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த சூழலில் தான் அண்ணாமலை சொன்னதை அவங்களுக்கு டக்குன்னு கிளிக் ஆகிருக்கு. ஆயிரக்கணக்கானோர் ஓட்டை காணோம், அண்ணாமலை லட்சக்கணக்கானோர், ஒரு லட்சம்னாரு, ஒரு லட்சம்னா நூறு ஆயிரங்கிறதுனால ஆயிரக்கணக்கானவர்னு சொல்லலாம், நூற்றுக்கணக்கானவர்னு சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இருக்கும்போது அண்ணாமலை சொன்ன அந்த ஒரு லட்சத்தை இவங்க ஆயிரக்கணக்கானோர் ஓட்டு நீக்கப்பட்டிருக்கிறது எனவே அப்படின்ட்டு இவங்க உடனே யோசிக்கிறாங்க. உடனடியாக நம்ம வந்து சட்ட ரீதியாக ஒரு போராட்டம் எடுக்கலாம் அப்படின்ட்டு அந்த சுதந்திர கண்ணன் என்று சொல்லக்கூடிய டாக்டர், ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய கோயம்புத்தூர் டாக்டரு சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு பெட்டிஷனை போட்டிருக்கிறார். அந்த பெட்டிஷன் என்ன கேட்குது அப்படின்னா, முதல் விஷயம், இப்போது நடந்து முடிந்திருக்கக்கூடிய கோயம்புத்தூர் மக்களவை தொகுதிக்கான தேர்தலை அதனுடைய முடிவுகளை வெளியிடாமல் தடை செய்ய வேண்டும். இது ஃபர்ஸ்ட் ப்ரேயரு. செகண்டு, இப்போ எதுக்கு தடை பண்ணுறோம், பல பேருடைய வாக்குகளை அவங்க செலுத்த வேண்டியதை நீக்கிட்டாங்க, யார் நீக்கணும் அப்படிங்கிற கேள்வி இருக்குது. இதை நீங்கள் கண்டுபிடிக்கிறீங்களோ இல்லையோ, ஒரு முகாம் மாதிரி போட்டு யார் யார் பேரெல்லாம் நீக்கப்பட்டதோ அதையெல்லாம் நீங்கள் மறுபடியும் வாக்காளர் பட்டியலில் சேர்க்கணும். இது ரெண்டாவது பிரேயர். மூணாவது பிரேயர், நீக்கப்பட்ட வாக்கு வாக்காளர்கள் பெயரை சேர்த்த பிறகு மறுபடியும் தேர்தல் நடத்தி புதிதாக தேர்தலினுடைய முடிவுகளை அறிவிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் அதனுடைய பிரேயர்ஸாக இருக்கிறது என்பதுதான் நமக்கு முதற்கட்டமாக வந்திருக்கக்கூடிய செய்தியாக இருக்கிறது. இப்போ நமக்கு என்னன்னா, இவ்வளவு பெரிய படித்தவராக இருக்கிறார், அவருக்கு ஒரு டாக்டராக இருக்கிறார் அப்படின்னும் போது அதுவும் அப்ராட்ல இருக்கிறார். பல விதமான விஷயங்கள் இன்னைக்கு மோடியினுடைய டிஜிட்டல் இந்தியா எந்த லெவலுக்கு வந்திருக்குன்னு நமக்கு தெரியும். அங்கேருந்து அவர் கிளம்புறதுக்கு முன்னாடியே போன போன ஜனவரியிலேயே வாக்காளர் பட்டியல் தொடர்பான விஷயங்கள் அதெல்லாம் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. பெயர் சேர்ப்பது, நீக்குவது, இதுக்கான முகாம்களை எலெக்ஷன் கமிஷன் நடத்திருக்கு. டிஜிட்டல் இந்தியாவில் நீங்கள் ஆன்லைனில் உட்காந்து ஒரு கிராஸ் செக் பண்ணியிருந்தாலே உங்களுடைய பேர் இருக்கா இல்லையான்னு அப்பயே பார்த்துருக்கலாம். அட்லீஸ்ட் கிளம்புறதுக்கு முன்னாடியாச்சும் உங்கள் லோக்கலில் இருக்கிறவங்க, கட்சிக்காரங்களோ இல்லை கவர்மெண்ட் சைட்டுக்குள்ளே போயே உங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டை இது என்ன இதில் இருக்குது, எந்த பாகத்தில் வருது, இதெல்லாம் போட்டால் நீங்கள் ஒரு ஃபிங்கர் டிப் அவேல இன்னைக்கு டிஜிட்டல் இந்தியா வளர்ந்துருக்கிறது. அதை செக்கே பண்ணாமல் வீட்டு வரைக்கும் வந்துட்டு பூத்துக்கு போய் தான் உங்கள் பேர் நீக்கப்பட்டதே உங்களுக்கு தெரியும் அப்படின்னா, இதை வந்து ஒரு சாமானியர்கள், அதாவது அன்றாடங்காட்சிகளாக இருக்கக்கூடியவர்கள், போதுமான படிப்பறிவு இல்லாதவர்கள், தொழில்நுட்பத்தினுடைய உதவி இல்லாதவர்கள், இவங்க சொல்றதெல்லாம் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஒரு ஒரு சமூகத்தில் ஒரு நல்ல அந்தஸ்துக்கு வந்து ஒரு எலைட் அப்படிங்கிற இடத்துக்கு போய் அடுத்த கட்டத்திற்கு போகக்கூடியவர்களும் கூட ஏன் தொழில்நுட்பத்தை பயன்படுத்த மாட்டாங்கங்கிறது ஒரு பேசிக் கொஷின். பட் அதை தாண்டி அவர் தன்னுடைய உரிமையை இதை நிலைநாட்டி விட வேண்டும் என்பதற்காக வந்திருக்கிறார். அந்த நீதிமன்றம் அதை எப்படி எடுத்துக்குதுன்னு பார்ப்போம். பெரும்பாலும் இந்த மாதிரியான தேர்தலில் போன வழக்குகள் அப்படிங்கிறதெல்லாம் என்டர்டெயின் பண்ண மாட்டாங்க. பல காரணங்கள் இருக்கு. நீங்க இது இவங்க மட்டும்தான் காரணம் அப்படின்னு எல்லாம் அரசியல்வாதிகள் அரசியலுக்காக சொல்லலாமே தவிர அது என்டையர் சிஸ்டம்குள்ள பல கோளாறுகள் இருக்கிறது. அந்த கோளாறுகள் இல்லைன்னா நம்ம சொல்ல முடியாது. சில நூறுல இருந்து ஆயிரம் வாக்குகள் வரைக்கும் நீக்கப்படுவதற்கு பல நேரங்களில் பூத்தை மாற்றி, இப்போ உதாரணத்துக்கு நான் வாக்களித்த பூத்தில் போன முறை ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு எலெக்ஷன்ல ரெண்டா பிரித்து போட்டு ஒரு பக்கம் ஆண்களுக்கு ஒரு பக்கம் பெண்களுக்குன்னு அந்த வாக்குச்சாவடியை ஏபி அப்படிங்கிற மாதிரி பிரித்து ரெண்டா போட்டிருந்தாங்க. ஆனால் இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் ஒரே இடத்துல ஆண்களுக்கும் பெண்களுக்குமான வரிசையை விட்டு அப்போ கூடுதல் க்ரௌடடாக இருக்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இருந்தது. இது வந்து நிர்வாக ரீதியாக செய்யக்கூடிய ஒரு சேஞ்ச்னால அங்கே ரொம்ப க்ரௌடடாக ஒரு ஒரு தள்ளு முள்ளு அப்படிங்கிற இடத்துக்கு இருந்தது அப்படின்னு ஒரு விஷயத்தை பார்க்குறோம். இந்த மாதிரி நிர்வாக ரீதியாக பல காரணங்கள் பல மாற்றங்கள் வரும் பொழுது சிலர் வந்து வரையறை பண்றேன்ட்டு அந்த பக்கம் மாத்துறது, இந்த பக்கம் வேற பூத்துக்கு மாத்துறது, இப்படியெல்லாம் போகக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. அப்போ நீங்க ப்ரியரா செக் பண்ணியிருக்கணும். அதை தாண்டி கட்சிக்காரங்க அவங்களுக்கு பூத்துக்கு பூத்து ஆட்கள் இருந்திருந்தா, ஏஜென்ட் இருந்திருந்தா அவங்க உறுதி பண்ணியிருப்பாங்க, இவங்கெல்லாம் ஊர்ல இருக்கிறாங்களா, அந்த லிஸ்ட்ல ஏதாவது பேர் விட்டு போச்சா, வீடு விட்டு போச்சாங்கிறதெல்லாம். கட்சின்னு ஒன்று இருந்து அதுக்கு கட்டமைப்புன்னு ஒன்று இருந்து பூத்துக்கு பூத்து உங்களுக்கு நிற்கிறதுக்கு ஆள் இருந்திருந்தா அந்த ஆளுக்கு தொகுதியில வாக்காளர் பட்டியல் அந்த யாரு என்னங்கிறதெல்லாம் எங்கேருந்து வாங்கணும், பிரிண்ட் எடுத்து செக் பண்ணணும்னு தெரிஞ்சிருந்தா இந்த கோளாறை பாஜக இன்னைக்கு எழுப்பியிருக்காது. இது வந்து அவர் தனிப்பட்ட சுதந்திர கண்ணன் அவருடைய வழக்கை தாண்டி பாஜக என்கிற கட்சி மிஸ் பண்ணியிருக்கு அப்படிங்கிறது தான் நம்ம பதிவு பண்ணணும். அப்போ அண்ணாமலை அவருடைய அரசியல் ரீதியாக முதிர்ச்சியற்றவராக இருக்கிறார் அப்படிங்கிறத வெளிப்படையா இதிலே காட்டிட்டாரு. ரெண்டாவது கட்டமைப்பு இல்லை கட்சிக்குங்கிறதையும் இதுல உடைச்சு சொல்லிட்டாரு. இப்ப தேர்தல் முடிவுகள் வெளிவருவது, ஏன்னா இதே குற்றச்சாட்டு அண்ணாமலை மட்டும் எழுப்பல, கூடுதலாக வினோஜ் பி செல்வமும் கூட எழுப்பியிருந்தார். மத்திய சென்னையினுடைய தயாநிதி மாறனை எதிர்த்து, திமுக தயாநிதி மாறனை எதிர்த்து போட்டியிடக்கூடிய வினோஜ் செல்வம் அவர்களும் அதே குற்றச்சாட்டை தான் எழுப்பியிருந்தார். இதில் சென்னையில் ஏற்கனவே இருக்கிறதுலே ஐம்பது பர்சன்ட் பாதி தான் ஓட்டு போட வர போகிறாங்க. பட் இதுக்கு நடுவில் பார்க்கறது அப்படிங்கிறது ஏன் பண்ணலை? ஏன்னா சென்னையில் நாங்கள் இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கிறோம், ஒரு பெரிய லெவலுக்கு மாற்று சக்தியெல்லாம் கிளைம் பண்ணக்கூடிய பாஜக ஏன் பண்ணல? வினோஜ் செல்வம் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த முறை துறைமுகம் தொகுதியில் டஃப் கொடுத்தாரு சேகர் பாபு அவர்களுக்கு, நல்ல நெக் டு நெக் இறுக்கி வரக்கூடிய லெவலுக்கு ஒரு ரவுண்ட்ஸுக்கு மேலே வந்துச்சு அப்படிங்கிறத பார்க்குறோம். சில ஏரியாக்களில் வினோஜ் செல்வம் லீடு எடுத்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். ஸோ அவ்வளவு டஃப் கொடுத்து தான் ஜெயிப்பதற்கான ஸ்பேஸ் எல்லாம் கடந்த தேர்தலில் இருக்குது அப்படின்னும் போது குறைஞ்சபட்சம் அந்த கட்டமைப்பு என்ன பிரச்சனைனா, அது சட்டமன்ற தேர்தல் ஒரு தொகுதிக்குள்ள நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணியிருப்பீங்க. இது அதே போல் ஆறு சட்டமன்ற தொகுதி வரும்போது ஸ்ட்ரக்சர் அடி வாங்கும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கிறது. இப்போ வானதியே கோவையில் நினைச்சிருந்தாலும் கூட அவங்களுக்கான கட்டமைப்பு அஃப்கோர்ஸ் த்ரூ அவுட் கோவையிலே அவங்க அவங்க தொகுதி வரைக்கும் கான்சென்ட்ரேட்டடாக ஓரளவுக்கு பார்த்துருக்கலாம். இப்போ அதை தாண்டி மற்ற இடத்துங்கெல்லாம் போகுது அப்படின்னா அண்ணாமலைக்கு என்ன ஹெல்பிங் ஹேண்ட் வந்திருக்கும். இதில் கோவை தெற்கா அங்க வானதி அவங்க எம்எல்ஏவாக ஜெயித்திருக்கக்கூடிய இடத்துலையுமே கூட அவங்க ஹெல்ப்பை கரெக்டாக அண்ணாமலைக்கு தன்னுடைய கட்டமைப்பை அப்படியே கொடுத்தார்களா கட்சியின் கட்டமைப்பை அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. ஸோ இப்படியாக பலவிதமான மாறுதல்கள், மாற்றங்கள் அப்படிங்கிறதுக்கு உட்பட்டு தான் இது வந்திருக்கிறது. கோவை தேர்தலை நிறுத்துவதற்கு அல்லது கோவை தேர்தலினுடைய முடிவை நிறுத்துவதற்கு ஒரு முயற்சி நடக்கிறதா அப்படின்னா வரக்கூடாதுங்கிறதுல அண்ணாமலைக்கு மனசு முழுக்க முழுக்க அதில் தான் இருக்குது. ரிசல்ட் வெளியே வந்து நம்ம தோற்று போவோங்கிறத தாண்டி மறு தேர்தல் வச்சாலும் அது வே அது வேற, ஆனால் தள்ளி போடலாம் இல்லையா, நம்ம உடனடியாக தோத்துட்டோம்னு வெளியே தெரியாமல் அப்படிங்கிறதுக்கு பாஜக தரப்பில் சில விஷயங்கள் இருக்குது. ஆனால் பாஜகவினுடைய மற்ற சீனியர்ஸ் எல்லாம் ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. ரிசல்ட் வெளியில் வரணும், அண்ணாமலை என்ன பிளேஸ்ங்கிறது தெரியணும், அண்ணாமலையை விட வேற யாராச்சும், அது டாக்டர் தமிழிசையோ அல்லது திரு நயினார் நாகேந்திரனோ அல்ல யாரோ வேற ஒரு ஆள் பேரரசு ராமசீனிவாசனோ யாரோ அண்ணாமலையை விட கூடுதலாக வாக்கெடுத்தால் நீங்கள் என்னங்க மாநில தலைவர் உங்களோட நான் கூட வாங்கிட்டேன் அப்படின்னு கிளைம் பண்ணக்கூடிய ஒரு இடம் வரும் அப்படிங்கிறது தான் அவங்க தரப்பிலிருந்து பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. ஸோ அண்ணாமலை இதை அடுத்த கட்டத்துக்கு லீகலாக தமிழ்நாடு பாஜக எப்படி கொண்டு போக போகிறதுங்கிறத நம்ம பார்க்கணும். அது தனிநபர் வழக்கு அப்படின்னாலும் கூட இவங்களுடைய கருத்து என்னவா இருக்குங்கிறத நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. ஸோ இது ஒரு பக்கம் அப்படின்னா, இன்னொரு பக்கம் நயினார் நாகேந்திரனுக்கான பிடி அப்படிங்கிறது இறுகி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஏன்னா அவருக்கு முதல் சம்மனுக்கு அவர் ஆஜராகலை, ரெண்டாவது சம்மன் அவர் வேற ஏதோ ஒரு வேலைக்காக இந்த பக்கம் சென்னை வந்திருக்கிறார். அவரை போய் அப்படியே மறித்து அவர் கையில் காவல்துறை தன்னுடைய சம்மனை கொடுத்திருக்கிறது. நான்கு கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நான்கு கோடி உங்களுக்கு கொண்டு போகப்பட்டதாக வாக்குமூலம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, வந்து விளக்கம் கொடுக்க அப்படின்னு கொடுத்துட்டாங்க. நயினார் ரொம்ப மனசு நொந்து போய் அவர் உண்மையை சொல்லிட்டாரா இல்லை அது புலம்பலா அப்படின்னு நம்மளால கண்டுபிடிக்க முடியாத மாதிரி பேசிட்டாரு. தமிழ்நாட்டில் எவ்வளவோ பணம் பிடிபட்டது, அதுல ஏன் குறிப்பா இந்த நான்கு கோடியை மட்டும் நீங்க இப்படி ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு அவரை கேட்க, அதாவது சட்டம் தன் கடமையை செய்யுது, இவங்க தான் சொல்லுவாங்க அமலாக்கத்துறை போய் எதிர்கட்சிகளை ரைடு பண்ணுது, சட்டம் தன் கடமையை செய்கிறது, சிபிஐ போய் எதிர்கட்சிகளை பழி வாங்குது, சட்டம் தன் கடமையை செய்கிறது, ஐடி ரைடு நடக்கிறது, சட்டப்படி எல்லாம் நடக்குதுங்கம்பாங்க. இப்போ அந்த மாதிரி அமலாக்கத்துறை, இந்த பக்கம் போலீஸு, பறக்கும் படையாக இருக்கக்கூடியவர்கள், இவங்க வந்து உங்களுடைய செயல்பாடுகளை கேள்விக்கு உட்படுத்தினால் பிடிச்சா உங்களுக்கு அது ஏன் இதெல்லாம் கேள்வி கேட்குறீங்கிற இடத்துக்கு வந்திருப்பது என்பது பாஜகவை அவர்களுடைய நிலைப்பாட்டை வெளிப்படுத்தி இருக்கிறாரோ திரு நயினார் நாகேந்திரன் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. இது இன்னொரு பக்கம் பார்த்தா பாஜகல வேற சில பிரச்சனைகள் இன்றைக்கு முச்சந்திக்கு வந்து விட்டது. என்ன அப்படின்னா, விருதுநகர் தொகுதியில போட்டியிட்டது பாஜகவினுடைய சார்பில் ராதிகா சரத்குமார் அவர்கள் போட்டியிட்டார்கள். இதுல ஓட்டுக்கு கொடுப்பதற்காக கொடுக்கப்பட்ட பணத்தை, அந்த பணத்தை ஆட்டையை போட்டுட்டு மக்களுக்கு கொண்டு போய் கொடுக்கல, அங்கேயே பாஜக பொறுப்பாளர்களாக உள்ளூர்ல இருக்கிறவங்க திருடிட்டாங்க, திருடி கொண்டு போயிட்டாங்க, ஷேரை சரியா கொடுக்கலன்னு பங்கு பிரிப்பதில் இருந்த தகராறை போஸ்டர் அடித்து பாஜக காரர்களே இன்றைக்கு ஊர் ஊராக தெரு தெருவாக, அது மதுரையில தொடங்கி இந்த பக்கம் விருதுநகர் வரைக்கும் ஒட்டிட்டாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அவங்களுடைய முக்கியமான கோரிக்கை, யார் பணத்தை சுருட்டிட்டு போனது, அவருடைய பொறுப்பு என்ன, பதவி என்ன, இந்த பேரை ஒரு பக்கம் போடுறாங்க அப்படின்னா அதை தாண்டி மாநில தலைவர் அவர்கள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நடவடிக்கை எடுத்தே ஆகணும் அப்படின்னு அண்ணாமலையை வேற உள்ள இழுக்கிறாங்க. நீங்க கொடுத்த பணத்தை இப்படி பாருங்க, இப்ப இது பண்ணிட்டார் அப்படின்னு. பாஜகவுக்கு சமீப காலமாக இந்த பிரச்சனை இருக்கு, கொடுத்த காசை ஒழுங்கா பயன்படுத்தலை, இல்லை அதில் எடுத்துட்டு போயிட்டாங்க. ஹெச் ராஜா மேல இப்படி ஒரு குற்றச்சாட்டு இருக்கு கடந்த தேர்தலில். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலைக்கும் கூட கடந்த தேர்தலில் அவர் சரிவர செலவழிக்கலை. அதிமுகவினர் கொடுத்த சில சூட்கேஸ்களை தான் செலவு பண்ணார், பாஜக கொடுத்ததை அவர் பத்திரமா வச்சுக்கிட்டார் அப்படிங்கிற மாதிரியான சில குற்றச்சாட்டுகளும் அண்ணாமலையின் மீதே இருக்கும்போது அதே அண்ணாமலை அவர்கள் இதை உடனடியாக எடுத்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இவர்கள் கோருவது எந்த லெவலுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி. அந்த போஸ்டரை இப்போ நம்ம பார்த்துடலாம். போஸ்டரை இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு அப்படின்னு மூணு முறை நடவடிக்கை கேட்டிருக்காங்க. பாஜக விருதுநகர் பாராளுமன்றம் தேர்தல் பணிக்குழுவினர் செய்த மோசடி அப்படின்னுட்டு கொந்தளிச்சிருக்கிறாங்க. அப்படி என்னங்க தேர்தல் பணிக்குழுவினர் மோசடி செஞ்சுட்டாங்கன்னு பார்த்தா, பூத் ஏஜென்ட்டுகளுக்கு கொடுக்கப்பட்ட நிதியில் சுமார் நாற்பது லட்சம் வரை சுருட்டிய நபர்கள் மீது நடவடிக்கை எடு. நாற்பது லட்சம் வரைக்கும் பூத் ஏஜென்ட்டுக்கு கொடுத்த காசை தூக்கிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொடுத்துருக்குறாங்க. அந்த நாற்பது அந்த சுருட்டினவங்க யார் யாருங்கிற பேர் வரணும் இல்லையா? திரு வெற்றிவேல், பாஜக பாராளுமன்ற அமைப்பாளர், அவர் போட்டோ. இன்னொரு பக்கம் திரு சசிகுமார், மதுரை மேற்கு மாவட்ட தலைவர் ஆச்சுங்களா. அதே போல திரு சின்னச்சாமி, மதுரை மேற்கு மாவட்ட செயலாளர். திரு சின்ன இருளப்பன், மதுரை மேற்கு மாவட்ட செயற்குழு உறுப்பினர். அதாவது பாராளுமன்ற தொகுதி, தொகுதியை தாண்டி இந்த பக்கம் மாவட்ட தலைவர், மாவட்ட செயலாளர், மாவட்டத்தினுடைய செயற்குழு உறுப்பினர் அப்படின்னு நான்கு பேரை சேர்ந்து நாலு பேர் நல்லா சிரிக்கிற போட்டோவா பார்த்து தேடி எடுத்து திரு அப்படின்னு எவ்வளோ மரியாதையோட கட்சிக்குள்ள ஒரு கட்டுக்கோப்பா கண்ணியமா ஒரு மூத்த தலைவராக இருந்தாலும் அவர் ஆட்டையை போட்டுட்டு போயிருந்தாலும் கட்சி பணத்தை அதை வந்து ஒரு பொது வெளிக்கு கொண்டு வராங்க அப்படின்னும் போது பாஜகவினுடைய ஜனநாயகத்தை நம்ம உள்ளபடியே பாராட்டணும். இவர்கள் மீது பாஜக மாநில தலைமை நடவடிக்கை எடுக்க வேண்டும், மாநில தலைமை நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. திருமங்கலம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட இடத்துல தான் இந்த போஸ்டர் அப்படிங்கிறது அடிக்கப்பட்டிருக்கிறது. ஸோ இது வந்து அடுத்த கட்டமாக எப்படி போக போகுது? ஏன்னா அண்ணாமலை வந்து உண்மையிலேயே இந்த மாதிரிலாம் பணம் செலவழிக்கிறது அப்படின்னா ரொம்ப அவர் வந்து ஆவேசம் அடைஞ்சிருவாரு. அதனாலதான் என்ன சொல்றாங்க, இந்த நயினார் மீட்டர் வெளியே கசிஞ்சதுக்கே பாஜகவுக்குள்ள இருந்தே நியூஸ் போயிருக்க வாய்ப்பு இருக்கு, எதுக்கு இப்படி பணத்தெல்லாம் செலவு பண்ணி வாக்கு வாங்கணும், அது நம்முடைய கொள்கைக்கு எதிரானதுன்னு அண்ணாமலையே ஊழலை ஒழிக்கணும் அப்படிங்கிறதுனால யார்கிட்டயோ பேசி அவருக்கு வேண்டப்பட்டவர்கள் தான் அந்த போலீஸ்க்கு போட்டு விட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி ஒரு சைடு இருக்கு. ஸோ இப்படியான விஷயங்கள் இருக்கும்போது இதை அடுத்தடுத்த கட்டங்களுக்கு யார் நகர்த்த போறா, எப்படி நகர்த்த போறா அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த மாதிரி இன்னும் என்னென்ன விஷயங்கள் வெடிச்சு வரப்போகுது. ஏன்னா இப்போ இந்த பணம் கொடுக்கல் வாங்கல், குறிப்பாக எலெக்ஷனுக்கு கொடுக்கும்போது நீங்கள் ஒரு சட்டமன்ற தொகுதியில் பணம் வாங்கினாங்க, வாங்கிட்டு ஏமாத்துனாங்க அப்படின்னா கம்பேரிட்டிவ்லி அது கம்மி, ஆட்கள் குறைவாக இருப்பாங்க. யார் என்னங்கிறத ட பிடிச்சிடலாம். வேட்பாளராலே கூட அதை ட்ராக் பண்ணோம்னா ஈஸியாக பிடிச்சிட முடியும். இவன்கிட்ட போன காசு அதை தாண்டி மக்கள்கிட்ட போகல, மக்களுக்கு கொடுக்கறதுக்கோ இல்லை செலவுக்கோ கொடுத்த காசு போடலாம். எம்பி தொகுதி அப்படின்னும் போது அது ஆறு தொகுதிகளை உள்ளடக்கியது. எம்பியில் கேண்டிடேட் எங்கேயோ நிற்பார், பணம் அடுத்தடுத்த இடத்துக்கு வரும்போது நீங்கள் இவ்வளோ பற்றி கணக்கு பார்க்கறதுக்குள்ளேயே உங்களுக்கு அடுத்த தேர்தலே வந்துடும் அப்படிங்கிற மாதிரி வாய்ப்பு இருக்கும். பல நேரத்தில் கூட்டணி கட்சிக்காரங்களாம் நின்ட்டாங்கன்னா பெரிய கட்சிக்காரங்க வேலையை பார்த்துருவாங்க அப்படிங்கிற சில விஷயங்களும் இருக்கிறது. நீங்கள் உங்கள் கட்சிக்காரங்களே நீங்கள் கூப்பிட்டா பல நேரத்தில் வந்து அவ்வளோ தூரம் ரீச் பண்ணி வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து அவன் பணத்தை அமைக்கிட்டாங்கிறதுக்குள்ளே தேர்தல் முடிஞ்சிருங்க. அதனால அது அப்படியே போனது போனது தான் காந்தி கணக்கு அப்படிங்கிற மாதிரி போயிடும். ஸோ இப்படியான விஷயங்கள் இருக்கிறதுனால தான் தேர்தல் அப்படிங்கிறதுல பல விதமான திருவிழாவும் சில கூத்துகளும் நடக்கும் அப்படிங்கிறதுக்கு இது மற்றும் ஒரு உதாரணமாக இருக்கிறது. பாஜக இப்போது உண்மையிலேயே உள்ளபடியே பரபரப்பாக இருக்கிறது. ஏனென்றால் இந்த தேர்தலுக்கு பிறகு நம்ம அப்படியே ரிவர்ஸ்ல யோசிச்சோம்னா டாக்டர் தமிழிசை வெற்றிகரமான தோல்வி அப்படின்னு ஒரு பேட்டி கொடுத்தாங்க எலெக்ஷன் முடிஞ்சு. எலெக்ஷன் முடிஞ்ச கையோட வெற்றிகரமான தோல்வியோடு அவர் இங்கிருந்து தலைவர் பதவியிலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டு ஆளுநராக அனுப்பப்பட்டார். மற்றும் ஒரு தேர்தல் நடக்கிறது. தேர்தலினுடைய அது ஒரு வெற்றிகரமான தோல்வின்னு சொல்லலைனாலும் அப்படி ஒரு தோல்வியை தான் வேல் யாத்திரை நடத்த முருகனுக்கு வந்தது. அவர் இங்கிருந்து மத்திய இணையமைச்சராக மாற்றப்பட்டு கொண்டு போகப்பட்டு அதுக்கு பிறகு ராஜ்யசபா ரூட்ல அவர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார், போயிடுறாரு. அவருக்கு பிறகு புதிய தலைவர் நியமிக்கப்படுகிறார். அண்ணாமலை முதல் தேர்தலை மாநில தலைவராக சந்தித்திருக்கிறார். பாஜகவினுடைய ட்ராக் ரெக்கார்ட் படியே பார்த்தாலும் கூட இவருக்கு இந்த தேர்தலில் என்ன கிடைக்க போகிறது, அதுக்கான நடவடிக்கைகள் அது வந்து ஆக்சுவலாக மோடி ஜெயிக்கிறது ஜெயிக்காம போகிறத பொறுத்து தான் அண்ணாமலைக்கான ஸ்பேஸ் நடவடிக்கை என்னங்கிறதெல்லாம் நமக்கு அடுத்தடுத்த நிலையில தெரியும். ஒரே ஒரு ஃபைனல் நோட் மட்டும், சமீபத்தில் திரு அர்ஜுனமூர்த்தி அவர்கள், அவர் யாருன்னு பல பேருக்கு இதற்கு முன்பு அறிமுகம் இல்லாமல் இருந்திருக்கும். இந்த ரஜினி கட்சி ஆரம்பிப்பாருன்னும் போது கூட ரெண்டு பேர் நின்னாங்க. ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மாற்றம் வரணும் அப்படிங்கிறதுக்காக இருக்கக்கூடிய அத்தனை கட்சிகள்லையும் அத்தனை முதலமைச்சர் வேட்பாளர்களை கொண்டு வர முயற்சி செய்து அரசியலாக ஒரு ஐம்பது ஆண்டு பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரரான தமிழருவி மணியன் அவர் ஒன்று. ரெண்டாவது அர்ஜுனமூர்த்தின்னு இவர் தான் போய் நின்னாரு. அப்புறம் ரஜினி கட்சியை கலைச்ச உடனே அவர் யாருன்னு அப்பதான் எல்லாம் கேட்டாங்க. அவர் வந்து பாஜகவினுடைய அறிவுசார் பிரிவினுடைய தலைவர் அப்படின்னு சொன்னாங்க. ஓ அப்படியா அப்படிங்கிறது பலரும் எதிர்பார்த்தாங்க. ரஜினி கட்சியை மூடின உடனே மறுபடியும் பாஜகக்கே வந்து இணைந்துட்டார். இவர் இப்போ செய்தி தொடர்பாளர் ஆகவும் பல விஷயங்களை பண்ணிட்டு இருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா நேற்றைக்கு ஒரு விவாதத்தில் ஒம்பது சீட்டு வரைக்கும் தமிழ்நாட்டில் பாஜக ஜெயிக்கும் அப்படின்னு வந்தும் விவாதத்தில் பங்கேற்ற அத்தனை பேரும் சேர்ந்து சிரித்து அவரை ரொம்ப மனசுடைஞ்சு போக வச்சுட்டாங்க. பட் அதை தாண்டி அவர் சேலஞ்ச் செய்திருக்கிறார்.
ஜூன் நாலு நம்ம இதை பேசுகிறோம் அப்படின்னு இருக்கிறாரு. ஜூன் நாலாம் தேதி அண்ணாமலைக்கு பிறந்த நாளும் கூட தேர்தலின் வாக்கு முடிவுகள் எண்ணப்படுகிற நாளாகவும் இருக்கும். பாஜகவினுடைய எதிர்காலம், இந்தியாவினுடைய எதிர்காலம், தமிழ்நாட்டினுடைய அடுத்த பயணம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கலாம், எப்படி டெவலப்மெண்ட்ஸ் வருது அப்படிங்கிறத பொறுத்து அடுத்தடுத்த நிலைகளில் பேசுவோம். இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.